பார்க்க முடியும். இன்றைய தினம் நாட்டில் இயற்கை விவசாயத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கின்றது. அந்த இயற்கை விவசாயத்தின் மூலமாக விளைவிக்கின்ற தானியங்களுக்கு கூடுதல் விலை கொடுத்து கூட வாங்குறாங்க. அந்த அளவுக்கு இயற்கை விவசாயத்தின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வரப்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் நம்முடைய அரசு வந்த பிறகு இயற்கை விவசாயத்திற்கு எந்தெந்த வகையிலே உதவி செய்ய முடியுமோ அந்தந்த வகையில் உதவி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே பாசன விவசாயிகள் குறிப்பிட்டார்கள். பாபநாசம், மணிமுத்தாறு, தாமிரபரணி போன்ற நதிகளே இருக்கின்ற வண்டல் மண்ணெல்லாம் தூர்வாரப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி, குளம், கண்மாய் நீண்ட நாட்களாக தூர்வாராமல் இருந்தது. இன்றைக்கு பொதுப்பணித்துறையின் சார்பாக 14,000 ஏரிகள் இருக்கின்றன. ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் குளம், குட்டை, ஏரிகள் 24,000 இருக்கின்றன. ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக இருக்கின்ற அனைத்து ஏரி, குளம், குட்டைகள், கண்மாய் எல்லாம் தூர்வாரப்பட்டு விட்டன. பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கின்ற 14,000 ஏரிகளில் சுமார் 6,000 ஏரிகள் நாங்கள் தூர்வாரணும். இதற்காக சுமார் 1240 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விவசாய பங்களிப்போடு இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம். நிறைய இடங்களில் கால்வாய்கள் எல்லாம் காங்கிரீட் கால்வாய்களாக மாற்றி கொடுத்தோம். கரைகளை பலப்படுத்தினோம். பல இடங்களிலே நதிநீர் வீணாக போய் கடலிலே கலக்கின்றது. அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி ஆங்காங்கே தடுப்பணைகளை கட்டி நிலத்தடி நீரை உயர்த்துகின்ற பணியெல்லாம் அதிமுக ஆட்சியிலே நாங்கள் செயல்படுத்தி காட்டினோம். இடையிலே வந்த அரசாங்கம் கூட குறிப்பிட்டது, 2000 கோடியில் தடுப்பணை கட்டுவதாக சொன்னார்கள். இதுவரை ஒரு 5-6 தடுப்பணைகளை மட்டும் அறிவித்துவிட்டு எஞ்சி இது அனைத்தும் கிடப்பிலே போட்டு விட்டார்கள். ஆகவே இன்றைக்கு விவசாயிகளுக்கு நீர் அவசியம். உடம்புக்கு உயிர் எப்படியோ அதுபோல் விவசாயத்துக்கு நீர் உயிராக இருக்கின்றது. அந்த நீரை சேமிப்பது, பகிர்ந்து கொடுப்பது என்ற அடிப்படையிலே நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே எனக்கு பொதுப்பணித்துறையை ஒதுக்கீடு செஞ்சார்கள். முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு அப்பொழுதிலிருந்தே மாண்பு அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுதே நல்ல ஆலோசனைகள்லாம் அவர்கள் வழங்கினார்கள். அம்மா மறைவுக்கு பிறகு.